என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் நிற்கச் சொன்னதும் நின்று அம்மாவின் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்ற என் பிள்ளையை நான் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டேன். வாழ்க்கையில் நமக்கு நல்ல செய்தி கிடைத்து விடாதா, அதுவும் எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்லி ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இன்று ஒரு நல்ல செய்தி அல்ல, அம்மா இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை சந்தோஷத்தில் திக்குமுக்காடச் செய்ய போகின்ற ஒரு அற்புதமான செய்தியைத்தான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு ஏதோ போல நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது. வாழ்க்கையில் வேதனைகள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. எதையுமே யாரிடத்திலும் உன்னால் பகிர்ந்து கொள்ள முடிவதில்லை. எந்த விஷயமாக இருந்தாலுமே அது எல்லாவற்றிற்குமான தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அந்த தீர்வை கண்டுபிடிக்காமல் நீ வாழ்க்கையில் ஓர் மூலையில் முடங்கி கிடந்து விட்டாய். நான் இப்பொழுது உன்னை தட்டி எழுப்பவில்லை என்றால் அடுத்ததாக உன் வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, வராகியின் அருளை பெற்றுவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக சாதிக்க முடியும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை எல்லாம் உன்னால் காண முடியும். அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிகிறதா? இந்த வெற்றியை பெறுவதற்கும் நீ நினைத்ததை அடைவதற்கும் அத்தனை திறமைகளும் உனக்குள் இருக்கிறது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னால் எல்லாவற்றையும் நடத்தி முடித்து உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன்னால் பெற்று அதனை உன் தாயானவள் என்னிடத்தில் கொண்டு வந்து உன்னால் சமர்ப்பிக்க முடியும். அப்படி நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய இல்லத்தில் உண்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உண்மை எப்பொழுதுமே உறங்காது. அது உறங்கியது போல நடிக்குமே தவிர ஒரு நாளும் அது உறங்கி விடாது. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் சட்டென்று நீ பதற்றமடைந்து விடாதே. எதுவாக இருந்தாலுமே எல்லாவற்றிற்குமான முடிவு என்பது நீ எதிர்பார்த்ததாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இத்தனை காலமும் நாம் கடந்து வந்த ஒரு வாழ்க்கையில் இன்னமும் நாம் நினைத்ததை சாதிக்க முடியவில்லை என்பது வெட்கக்கேடு என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் வருமானத்தை கொடுத்திருக்கும். ஆனால் இது மட்டும் நிச்சயமாக எந்த வகையிலுமே உன் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்பி இருக்கின்றாய். ஏனென்றால் வலிகளும் வேதனைகளும் அத்தனை பெரிதாக உனக்கு இருந்தது. ஆனால் இது உண்மையும் அல்ல, இது நிரந்தரமும் அல்ல. எப்பொழுதுமே இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற வேண்டும். ஒரு கவலை நடந்துவிட்டால் அங்கே செல்லும் பொழுது மேலும் மேலும் நீ கவலையாகத்தான் நிற்கிறாயே தவிர இதனால் வேறு எந்த ஒரு விஷயமும் உனக்கு நடந்து விடுவதில்லை. இத்தனை நாளும் இந்த வராகி உனக்காக துணை நிற்கிறாள் என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் நீ வைத்து கொண்டிருந்தாய். எந்த ஒரு செயலிலும் மன நம்பிக்கையோடு செய்து கொண்டிருக்கின்றாய். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நமக்கு நம் தாயானவள் கை கொடுத்து தூக்கி விடுவாள் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்கு என்றுமே உனக்கு நல்ல பலன்களை நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களால் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று நீ ஒவ்வொருவரையும் சிந்திப்பதை விட யாராலும் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்கின்ற உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் மாற்றங்கள் நடக்கும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த பேரதிசயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும். இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று எண்ணி நீயே வியக்கின்ற அளவிற்கு ஒரே நாளில் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்ந்துவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உணர்ந்து என்றுமே அதை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த வராகி நீ எப்பொழுதும் மனதில் அன்பு கொண்டு ஏற்றுக்கொள்வாயானால் அவையெல்லாம் தானாகவே உன்னை வந்து சேரும். இன்று உன் அம்மா உனக்கு இரண்டு நல்ல செய்தி கொண்டு வருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அதில் முதலாவது செய்தி, என் பிள்ளையே, நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கைகூடி வரப்போகின்றது. அதாவது இதுதான் வேண்டும் என்று ஆசைப்பட்டு அடம் பிடித்து நின்றாயல்லவா, அந்த விஷயம் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ முழுமையான மனநிறைவோடு அதை பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். எப்பொழுதுமே எதிலுமே சில சில சந்தேகங்களும் சில சில தடங்கல்களும் இருந்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு இப்பொழுது நடப்பது எல்லாம் மனதிற்கு அத்தனை மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
நீயும் இப்படி இதை சொல்லிவிட்ட பிறகுதான் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இப்பொழுது நீ நினைத்து பார்த்திராத முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மனிதர்களையும் காண்பித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இதில் நிலையானவர்களையும் நிலையற்றவர்களையும் உனக்கு யாரென்று அடையாளம் காண்பித்து கொடுத்து உனக்கான மன மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டாலே போதும். நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்களையும் எதிர்பார்க்கின்ற திருப்பங்களையும் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். இதுதான் வாழ்க்கை, இவர்களோடு தான் இறுதி வரை என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதிலிருந்து பிரிகின்ற சூழ்நிலை எத்தனை முறை வந்தாலும் நாம் அதிலிருந்து பிரிந்துவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, எதுவுமே கவனத்தில் தான் இருக்கின்றது. உன்னை வந்து சேர்வதும் உன்னை விட்டு விலகுவதும் நீ காட்டுகின்ற அக்கறையில் இருக்கிறது. வேண்டும் என்று எண்ணிய பிறகு அதனை அடைவதில் தானே உன் கவனம் முழுமையும் இருக்க வேண்டும். இல்லை இல்லை, தானாகவே எனக்கு நடக்கும் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் அம்மா எப்பொழுதுமே எதையுமே உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் விரும்புகின்றேன். என் பிள்ளையே, நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததுதான். இனிமேல் அதை மாற்ற முடியாது. ஆனால் நடக்கப் போகின்ற விஷயங்களை சரியாக நம்மால் பார்த்து கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் அது எந்த அளவிற்கு தேவை என்பதனை உணர்ந்து அதை நம்மால் பின்பற்ற முடியும். இதையெல்லாம் செய்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். என் குழந்தையே, உனக்கு கிடைத்த முதலாவது நல்ல செய்தி உன்னுடைய மனதிற்குள் சிறு கலக்கத்தை உருவாகி இருக்கலாம். நிச்சயமாக இதையெல்லாம் தாண்டி உனக்கென இருக்கின்ற சந்தோஷம் ஒன்று உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, விரும்பிய வாழ்க்கையும் ஆசைப்பட்ட தொழிலும் நமக்கு சரியாக அமைந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் அதை தாண்டி பெரிதாக வேறெதுவும் தேவைப்படாது. இந்த வராகி நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை அடைவதற்கு உனக்கு எத்தனை உதவிகளை செய்ய வேண்டுமோ அத்தனை உதவிகளையும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது மட்டும்தான் இங்கு முக்கியமான கருத்தாக இருக்க வேண்டும். நான் கொடுப்பது மட்டுமல்ல, நீ நினைப்பதுமே உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். அதனால் நல்ல எண்ணங்களை நினைத்து, நல்ல சிந்தனைகளை நினைத்து எப்பொழுதுமே அதையெல்லாம் நீ கணித்து கொண்டிருந்து விட்டாயானால் போதும்.
இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டம் என்பதே இல்லை. எதிர்பார்த்த நல்ல விஷயங்களும் எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து நல்வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொண்டு இன்று உன் வராகி சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் காண நீ தயாராகிவிடு. யார் என்ன சொன்னாலும் அவர்களுக்குத்தான் அது கிடைக்கப் போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே நடந்து கொள். சுற்றி வருகின்றவர்கள் எல்லாம் உன்னுடைய வெற்றியை கண்டு தானாகவே விலகி ஓடுவார்கள். அதுவரையிலும் சற்று பொறுத்திருக்க வேண்டும். என்றுமே உனக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் என்பதும் நிச்சயமான உண்மை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.